சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு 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 தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு.
இப்போ இந்த கதையோடைய ரெண்டாவது பார்ட்டுக்கு வந்து விட்டோம். இந்த கதையோட டைட்டில் முதல் பார்ட்டில் சொல்ல விட்டு போச்சு. அதனால இந்த கதையோட டைட்டில் இப்போ சொல்லிடுறேன். தொலைந்து போன நண்பன், இதுதான் டைட்டில். நல்லா கேட்டுங்க, தொலைந்து போன நண்பன். ஓகேயா? Very good. அந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, நல்ல படிப்பாளிகள், உழைப்பாளிகள். 18 வயசில் ஹரிங்கிற ஃப்ரெண்டு காணாமல் போயிடுறான். தாங்க முடியாமல் தவிக்கிறாங்க எல்லாரும். அண்டு அவனுடைய உயிர் நண்பன் சிவசங்கர், ஐயோ நண்பனை காணுமே நண்பனை காணுமேன்னு தவிக்கிறான். இருந்தாலும் என்ன செய்யறதுன்னு தெரியல. எல்லாம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறமாக மனசை தேத்திக்கிறாங்க. அவங்கவுங்க காரியத்தை அவங்கவுங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெற்றவங்களே அப்படி இருக்கிற போது மற்றவங்க என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் சிவசங்கருக்கு நண்பனை நினைச்சு நினைச்சு உருகுவான். சமயத்தில் அவனுக்கு அவனுடைய கனவுகள் நிறைவேற டைம் வந்து சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடைத்து நல்லபடியாக வந்து சின்ன வயசுலேயே ஓஹோன்னு வந்துட்டான். பிச்சு உதறான். அதாவது அவன் நடிக்கிற 3-4 படத்தில் ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுது. பாக்கி 2 படங்கள் அபோவ் ஆவரேஜ், ஒன்று சுமாராக போகும். அந்த மாதிரி பணம் கொட்ட ஆரம்பிச்சிடுது. Busy busy busy. And அவனுடைய கால் ஷீட் கிடைச்சா போதுன்னு அலையிறாங்க ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் எல்லாம். அந்த அளவுக்கு ஒவ்வொன்று இருக்கு. அவனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் லெவலும் பிச்சுக்கிட்டு போகுது பெரிய பெரிய லெவலெல்லாம். அவனும் ஞாபகம் வரும்போது அவனுடைய நண்பன் ஹரியை பற்றி நினச்சி பார்ப்பான். அப்படியே ஒரு கிளாஸில் ட்ரிங்கை ஊற்றிக்கிட்டு, ஹரி இருக்கியா போயிட்டியாடா, முடிவு தெரியாத உன்னுடைய நிலைமை எனக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்குதேடான்ட்டு கண்ணீர் விட்டு கூட அழுவான். அண்ட் அவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு 1-2 பேர் அவனுடைய செக்ரட்டரிலாம் தேத்துவாங்க. பட் என்ன செய்ய முடியும், அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே எப்படியாவது அந்த ஹரிங்கிறவன் இருந்தான்னா கண்டுபிடிச்சி கொடுத்தா நம்ம சிவசங்கரோட குட் புக்ஸில் போய் ட்ரிபிள்எஸ் நம்மளை உயிராக வச்சு பாருன்னெலாம்.
அவர் மூலமாக நிறைய விஷயங்கள் கிடைக்கும்லாம் யோசிக்கிறாங்க. எனிவே அப்படி இப்படி ஒரு 4.5-5 வருஷம் ஓடிடுது. ஹரி காணாமல் போய் அவங்க வீட்டிலலாம் மறந்துட்டாங்க. சரி, ஹரின்னு ஒருத்தன் இருந்தான், அந்த பையன் இப்போ இருக்கானா இல்லையா தெரியலையே அப்படின்னு ஜோசியம் கீசியெல்லாம் பார்த்தாங்க. என்ன பண்ண முடியும்? அப்படியாக ஹரியின் கதை என்னன்னு தெரியாமலே போகிற போது நம்ம சிவசங்கருடைய ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி அதனுடைய பெரிய விழா ஒன்று நடக்குது. லட்சக்கணக்கான மக்கள், அதாவது மதுரை ஊர்ல தமுக்கம் மைதானத்தில் வச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு பெரிய லெவல்ல காசை தண்ணியா இறைச்சு அந்த விழாவை செய்கிறாங்க. Because படம் வசூல் 1000 1200 கோடியை தாண்டிடுச்சு. ஒரே சந்தோஷம் ப்ரொடியூசருக்கு, அதை இயக்கிய டைரக்டருக்கு ஒரே சந்தோஷம், சிவசங்கருக்கும் மகிழ்ச்சி. அதனால பெரிய லெவலில் செய்கிறாங்க. அந்த விழா முடியறதுக்கே கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் ஆகுது. வெளியூர்ல இருந்தெல்லாம் வண்டி கட்டிக்கிட்டு சிவசங்கரை பார்க்கறதுக்காக ஆட்கள், அது தவிர கூடவே நடித்த நடிகைகள், அவங்க இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அப்படி நடந்து அது முடிந்து எல்லாரும் கிளம்புற நேரத்தில் ரொம்ப டயர்டு. அதுக்குள்ள ரசிகர்கள் கூட்டம் வச்சுக்க சிவசங்கர் அப்படியே ரசிகர்களை பார்த்து மயங்கி, ஆஹா இதுக்குத்தானே ஆசைப்பட்டோம் அப்படின்னு சந்தோஷப்பட அந்த நேரத்துல டேய் சிவசங்கர் சிவசங்கர் அப்படின்னு தீனமா ஒரு குரல் கேட்குது. இந்த குரலை எங்கேயோ கேட்டிருக்கோமே நம்ம அப்படின்னு அப்படி இப்படி சுத்த முத்தம் பார்க்கறான் நம்ம ஹீரோ சிவசங்கர். அந்த கூட்டத்துல ஓரமா கிழிஞ்ச சட்டையோட ஒரு அரைப்பாண்டை போட்டுக்கிட்டு உருவமே ரொம்ப சுமாரா தெரியுது. ஆனா பார்த்தா ஹரின்னு இவனுக்கு உயிர் நண்பனுக்கு அடையாளம் தெரியுது. கூட்டத்தை விளக்கிட்டு ஓடி போய் பார்க்கறான். அப்படியே எலும்பும் தோலுமா இவனுடைய நண்பன் ஹரி. சிவசங்கர் சிவசங்கர் நான் தாண்டா அப்படின்னு சொல்ல, ஐயோயோ அப்படின்னு வாரி அணைச்சு அவனை தூக்கிக்கிட்டு அப்படியே ஓடி போய் காருக்குள்ள போட்டு, டேய் வண்டி எடுங்க சீக்கிரமா அப்படின்னு பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை செக் பண்ண சொல்லி எல்லாம் பண்ணா, டாக்டர் உடனே பார்த்துட்டு, என்னப்பா இந்த ஆளுக்கு சரியா சாப்பாடே கொடுக்கறது இல்லையா, நீங்கெல்லாம் பயங்கரமா வேலை வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, சார் காணாம போய் 5 வருஷம் ஆச்சு சார், இன்னைக்கு தான் சார் அவனை பார்க்குறேன் நான் சொல்ல, சரி சரி எனிவே ஒரு வாரம் இங்கே இருக்கட்டும் ஹாஸ்பிட்டலில், அண்ட் உயிரை காப்பாற்றிடலாம், ஒன்றும் கவலை இல்லை, பட் நல்ல நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு கொடுக்கணும் அவனுக்கு அப்படிலாம் சொல்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல டாக்டர், என்னுடைய உயிர் நண்பன் இவனை காணமே காணமேன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால தயவு செய்து நீ செலவு பற்றிலாம் கவலைப்படாதீங்க, அவனை பிழைச்சு நல்லபடியாக வரணும், அவன் ஒரு 100 வயசு இருக்கணும், அதுதான் என் ஆசை, ரொம்ப புத்திசாலி பையன் அப்படின்லாம் சொல்ல, ஒன்றும் கவலைப்படாதீங்க ட்ரிபிள் எஸ் நாங்கள் இருக்கோம், அவனை பார்த்துக்கிறோன்னு சொல்லி ஒரு வாரம் 10 நாள் அந்த ஆஸ்பத்திரியில் வச்சு ஸ்பெஷலாக கவனித்து எல்லாம் செஞ்சு அவனை ஓரளவுக்கு நல்லபடியாக்கி எவ்ரிடே சிவசங்கர் காலையிலையும் மாலையிலையும் மதுரையை விட்டு போகாமல் மற்ற கால் ஷீட்லாம் கேன்சல் பண்ணி அப்புறமா தான் வருவேன்னு சொல்லி அங்கே இருக்க, என்ன ஏதுங்கிற விஷயத்தையும் வெளியே ரொம்ப சொல்லாமல் குவைட்டாக இருக்கான். இந்த மீன் டைம் அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் சொல்லி இந்த மாதிரி வந்துட்டான்னு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக அங்கேயும் எங்கேயும் தேடுறான் தேடுறான், அவங்கள காணோம். அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக நார்த் இந்தியாவில் எங்கேயோ போய் பஞ்சாப் கிட்ட செட்டில் ஆயிட்டாங்கன்னு கேள்வி வர அவங்கள தேடி கீடி ஆள் அனுப்பிச்செல்லாம் பண்ணுறாங்க. பட் சம்ஹவ் அவங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஸோ இப்போ நண்பன் ஹரியும் சிவசங்கர் மட்டும்தான் இவங்க வீட்டில். அண்டு சிவசங்கருக்கு நண்பனை எப்படியாவது பெரிய ஆளாக்கிடணும், நம்ம வந்து அவனுக்கு பழைய ஹெல்த்தை கொண்டு வந்தோம்லாம் சொல்லி அவனுக்கு எல்லா விதமான சௌகரியங்களையும் கொடுத்து வச்சு ஒரு ராஜகுமாரனை போல தன் வீட்டில் வச்சுக்கிறான். ஹரிக்கு அவ்வளோ சந்தோஷம். டேய், கடவுள் கடைசியில் நம்மளை ஒன்றா சேர்த்துட்டாருடா, நான் நல்லபடியாகவே நான் உடனே எங்கள் அப்பா அம்மாவை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் நான் வைக்கணும்னு சொல்லி அவனும் நல்லா தேறி வரான். Because ரொம்ப புத்திசாலி பையன். அண்டு இப்போ நல்ல வசதிகள் இருக்கு. என்ன ஆச்சு என்னன்னு கேட்குற போது மட்டும் கண்ணுலேருந்து கண்ணீராக கொட்டும். ஒரு நாள் நல்லபடியாக தேறி ஒரு 6 மாதத்துக்கு அப்புறமாக விஷயம் வெளியே வருது. அதாவது பயங்கரமான ஒரு நிகழ்ச்சி இவனுக்கு நடந்திருக்கு வாழ்க்கையில். ஒரு நாள் அவன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க போறேன் காதலிக்கிறேன்னு சொன்ன பையனை பார்த்து மிரட்டி ஏதாவது சொல்லிட்டு வரணும், விட்டுடா என் தங்கச்சின்ட்டு அப்படின்னு ஒரு நாள் போறான். கிட்டத்தட்ட இருட்டு வேளை, ஒரு 7 மணி போய் அந்த பையனை பார்த்து பேசி சேலம் பண்ணி, டேய் இதெல்லாம் சரியா வராது, என் தங்கச்சியோட லைஃப்ல குறுக்கிடாதன்னெல்லாம் சொல்ற போது அவன் போடா அவன் வேலையை பார்த்துட்டு நீ போ, போய் உன் தங்கச்சிக்கு சொல்லு, அவ வேணான்னு சொன்னாதான் அவளை விடுவேன்லாம் சொல்ல வைக்க போக வார்த்தைகள் தடிச்சு சண்டை கிண்டெல்லாம் வர வைக்க கைகலப்பாயிடுது. கடைசியில் எல்லாரும் வந்து விலக்கி விட்டு கிளக்கி விட்டு போப்பா போப்பா என்னப்பா இந்த காலத்துல காதல்லாம் சர்வ சாதாரணப்பெல்லாம் சொல்லி இவன் நொந்து போய் வரபோது யூஸ்வலாக அந்த லேடிஸை வந்து ஒரு மாருதி கார்ல கடத்துவாங்களே, அந்த மாதிரி ஒரு கார் வர டக்குன்னு ஒரு 4-5 பேர் இவனை தூக்கி வண்டிக்குள்ள போட்டுக்கிட்டு போயிடுறாங்க. வண்டி கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் ஓடுது. எங்க போறதுன்னே தெரியல. பார்த்தா சேலம் பக்கத்துல ஒரு மலை பகுதி, அங்க ஒரு குவாரி, கல் உடைக்கிறது வைக்கிறது போறது அது இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டோன்ஸ் எல்லாம் கிடைக்கிறது வைக்கிறது, அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் அடிமையாக இவனை சேர்த்து விட்டுறாங்க. ஏதோ பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த பையன் நல்ல உழைப்பாளி அது இதுன்னு சொல்லி.
அங்க ஸ்ட்ரிக்ட் இது காவல், ஒரு 60-70 பேர் இவனை மாதிரி இருக்காங்க. யாருமே வெளியே போக முடியாது. எல்லாமே பசங்களும் அண்ட் ஓரளவுக்கு வயசான 30-35 வயசுல இருக்கிற லேடிஸு எல்லாரும் வந்து பாவம் அவஸ்தைப்படுறாங்க. ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் வேலை செய்யணும், ஒரே ஒரு வேளை தான் சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொத்தடிமை கொத்தடிமை கொத்தடிமைன்ட்டு சவுக்கு வச்சு அடிக்கிற மாதிரி இதெல்லாம் பல கொடுமைகள்லாம். எப்படி வெளியே போறதுன்னு யாருக்குமே தெரியல, விட முடியல, விட மாட்டேங்கிறாங்க. அதை நடத்துகிறவன் ஒரு பெரிய பயங்கரமான ஆளு, அரசியல் புள்ளிகள்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸு, பெரிய கோடீஸ்வரன், பணம் இருக்கு, அரசியல்வாதிகள் கான்டாக்ட் இருக்கு, அது இருக்குது இருக்கு. என்ன பண்ணுவான்? அவ்வளோ பேர் மாட்டிக்கிட்டு முழிக்க எது பண்ண வைக்க போய் என்ன பண்ணன்னு தெரியாம பாவம், சாப்பாடு கம்மி, வேலை அதிகம், எலும்பும் தோலுமா அத்தனை பேர் இருக்கிற போது அவங்கள போட்டு உயிரெடுத்து வேலையை செய்ய சொல்ல, கடைசியில ஒரு 4.5 4.75 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வீக் மூமெண்ட்ல அந்த காவலாளிகள்லாம் ஒரு பொண்ணை கூட்டி வந்து டான்ஸ் கின்ஸ் ஆட சொல்லி எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற போது, குடி போதையில எல்லாம் இருக்கிற போது ஒரு 2 பேரை கோடாலியால சம்மட்டி அடி அவன் மண்டையிலே அடிச்சு கொலை பண்ணிட்டு 2-3 பேர் தப்பிச்சு ஓடிடுறாங்க. அதுல இவன் ஒருத்தன். அண்டு கிடைச்ச பஸ் ட்ரெயின் அது இது எதுலேயுமே டிக்கெட்ல அவன் ஓடி ஈடி வந்து கடைசியில மதுரையில வந்து பார்க்கிற போது நண்பன் சிவசங்கர் போஸ்டர் எல்லாம் பார்க்கறான். எப்படியாவது சிவசங்கரை சந்திச்சிடணும்னு சொல்லிட்டு அங்க வரும்போது தான் அவனுடைய அதிர்ஷ்டம், 5 வருடம் காணாமல் போன அவன் மறுபடியும் சிவசங்கரால மீட்கப்பட்டு இப்போ வாழ்க்கையின் அடுத்த பகுதிக்கு போற லெவலுக்கு வரான். இப்போ சொல்றான், டேய் ரியாலிட்டி ரொம்ப கொடுமைடா, நான் மாட்டிக்கிட்ட இடத்துல நான் பட்ட அவஸ்தை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஆனா எவ்வளோ பேர் இந்த மாதிரி எவ்வளோ பேர் நடத்துறாங்க, எத்தனை அரசியல்வாதிகள் இந்த மாதிரி பண்றானுங்க தெரியல, எத்தனை பெரிய பணக்காரங்க இந்த மாதிரி பண்றான்னு தெரியல. அதாவது மனிதர்களை பலியிடுறதெல்லாம் இருக்கு பூஜைக்காகன்னு சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ஸ்டேஜ்ல அந்த நியூஸ் எல்லாம் படிக்கிற போது சீச்சி இதெல்லாம் உண்மையா இருக்காதுன்னு நினைச்சா, சத்தியமா சொல்றேன் அதெல்லாம் உண்மைடா, நடக்குதுடா, அதெல்லாம் இதெல்லாம் நான் திருத்தி ஆகணும்டான்னு சொல்ல, டேய் உன் ஆசைப்படி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியெல்லாம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லி பேசுவிய, போவே, அதுக்குள்ள முயற்சிகள்லாம் ஆரம்பி நீ பண்ணு, நான் இருக்கேன் உனக்கு, பணத்தை பத்தி கவலைப்படாத, எத்தனையோ கோடிகள் வேஸ்டா தூங்கிக்கிட்டு இருக்கு, உனக்கு இதுக்குன்னு நான் ஒரு 200-300 கோடியை ஒதுக்கிடுறேன், எனக்கு ஒரு படத்துக்கே 70-80 கோடி தரானுங்க, கவலைப்படாத, நீ ஒரு 200-300 கோடி ஆனாலும் பரவாயில்ல, ஜம்முன்னு ஒரு கட்சியை ஆரம்பி, அதாவது கொடுமைகளை ஒழிக்கிற கட்சியா இருக்கணும், அது நாட்டில் ஈக்குவாலிட்டி இருக்கணும், எவனும் பெரியவன் சின்னவங்கிற பேச்சே இருக்கக்கூடாது, மனுஷர்களாக பிறந்த அத்தனை பேரும் ஈக்குவல் அப்படிங்கிற எம்ஃபசைஸ் பண்ணணும் நம்ம அப்படிலாம் சொல்லி சொல்லி கட்சி ஒன்றை ஆரம்பிக்கிறான். அதாவது அருமையான பேரை கொடுத்து அந்த கட்சியை ஆரம்பிச்சு நம்ம சிவசங்கரன் நண்பன் ஹரி சரின்னு தோன்ற பல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறான்.